வணக்கம் நண்பர்களே. அந்த காலத்தில் படிப்பறிவில்லாத மக்களிடம் தன்னுடைய எளிமையான கருத்துக்களாலும் எழுத்து நடையாலும் மக்களிடம் அறிவுமையை அகற்றி அறிவொளி பெற செய்தவர்தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள சிற்றூரில் பிறந்த கல்யாண சுந்தரம் இளம் வயதிலே கவி பாடும் திறன் பெற்றிருந்தாராம். புரட்சி கவி பாரதிதாசனிடம் இன்னும் தமிழை கற்றுக்கொண்டு திரைப்படங்களில் எழுத ஆரம்பித்தாராம். பள்ளி படிப்பு மட்டுமே கற்று முடித்த கல்யாண சுந்தரம் சுயமரியாதை இயக்கத்திலும் கம்யூனிசத்திலும் ஈடுபாடு கொண்டிருந்தாராம். பாடல்களில் உருவங்களை காட்டாமல் உணர்ச்சிகளை காட்டியவர். பாட்டாளி மக்களின் ஆசைகளையும் ஆவேசத்தையும் திரையுலகில் பாடல்களாக இசைத்தார். அவரின் முதல் பாடல் 1954ஆம் ஆண்டு படித்த பெண் திரைப்படத்தில் வெளிவந்துள்ளது. பாசவலை திரைப்படத்தில் பாட்டெழுத இளைஞனான பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு வாய்ப்பு தரப்பட்டதாம். எம்.எஸ். விஸ்வநாதன் மிகுந்த சந்தேகத்துடன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை சந்தித்ததோடு, இந்த பையனுக்கு சரியாக பாட்டு எழுத வருமா, டியூன் கம்போஸ் ஆகுமா என்றெல்லாம் MSV தயங்க, ஆன் the ஸ்பாட்டில் மலமளவென பாடல் வரிகளை எழுதி MSV ஆச்சரியப்பட வைத்தாராம் பட்டுக்கோட்டையார். ஆனாலும் வறுமை காரணமாக மாடு மேய்த்தல், இட்லி வியாபாரம், விவசாயம் உள்ளிட்ட பல்வேறு வேலைகளை செய்தாராம். பின்னர் பாட்டாளி வர்க்கத்தினின் கவிஞராக திகழ்ந்தாராம். மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய பாடல்கள் அவரை எளிய மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க பெரிதும் உறுதுணையாக இருந்ததாம்.
திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமையை நினைத்து பயந்து விடாதே, வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை எண்ணி எண்ணி பாரடா, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா
போன்ற பாடல்கள் மூலம் அடித்தட்டு மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் நல்ல கருத்துக்களை கொண்டு சேர்த்தார். அதனால்தான் எம்ஜிஆர் என் முதலமைச்சர் நாற்காலியின் 3 கால்கள் யார் என்று தெரியாது, ஆனால் 4வது கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்று தெரியும் என்று பாராட்டினாராம். இறுதியில் தன் 29 வயதிலே இவ்வுலக வாழ்வுக்கு விடை கொடுத்து சென்று விட்டார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவர் இலக்கியத்தில் இயக்கியது 10 ஆண்டுகள் தான் என்றாலும் இவரின் பாடல்கள் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் வரலாற்றில் இடம் பிடித்த பொக்கிஷம் என்றே சொல்ல வேண்டும். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.